ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி மாவு வச்சு பஜ்ஜி சூப்பராக சுட போகிறோம். ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் மாவு அரைக்கும் போதும் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ஸோ நான் சொல்கிற அளவுகளில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க எந்த கப்பால் பொருள் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த உப்பு வந்து நம்ம இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறமும் சரியாக இருக்கும். இதை வந்து ஒரு டைம் முதல்ல தண்ணி விடாமல் ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து கலந்துக்கோங்க. நம்ம மிளகாய் தூளும் உப்பு இதெல்லாம் வந்து கடலை மாவோடு சேர்ந்து வரணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைப்படும். முதல்ல ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட மாவு வந்து ஒன்று சேர்ந்து வரும். அது வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கெட்டியாகும் பொழுது மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் நமக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து இந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு இப்போது நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவில் நம்ம வந்து இட்லி மாவு வந்து சேர்க்க போகிறோம். நம்ம வந்து கடலை மாவு எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு வந்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவை இந்த பஜ்ஜி மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்து கடலை மாவோட இட்லி மாவு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துட்டேன், ஆனால் ஷூட் பண்ண மறந்துட்டேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு வந்து உப்பு போடாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி உப்பு போட்டு எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கடலை மாவில் வந்து உப்பு கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தோம் பாருங்கள், அதை வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா உப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஸோ நம்ம இட்லி மாவுலேயே உப்பு சேர்த்துருப்போம். இப்போ நான் எடுத்திருக்க இட்லி மாவு பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்காம நான் வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன், அந்த மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு, ஓரமாக இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து வாழைக்காயெல்லாம் நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு தேவையான அளவில் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம பஜ்ஜி மாவில் நல்லா வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நீங்கள் அந்த பாத்திரம் இருக்கும் பாருங்கள், அதில் ரெண்டு சைடும் வாழைக்காயோட ரெண்டு சைடும் நீங்கள் வந்து லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து எக்ஸஸாக கீழே விழுகாது. அதாவது எண்ணெய்க்குள்ளே வந்து சொட்டு சொட்டுன்னு விழுகும் பாருங்கள், அப்படி வந்து மாவு விழுகாது. ஸோ நம்ம பஜ்ஜி மாவு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து அப்படியே மாவு வந்து ஊற்றுற மாதிரி ஆகிடும். நான் சொல்லியிருக்கேன் இதே அளவுகளில் போடுங்க. நீங்கள் மாவில் வாழைக்காய் நனைச்சி எண்ணெயில் நம்ம போட்டதுக்கு உடனே நமக்கு வந்து பஜ்ஜி நல்லா உப்பெல்லாம் வரும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம இட்லி மாவு சேர்த்துருக்கனால டேஸ்ட்டு நல்லா இருக்காதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அடிக்கடி நீங்கள் இதை செய்வீங்க. எப்பெல்லாம் வீட்டில் மாவாட்டுறோமோ அப்போல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. லைட்டாக திருப்பி விட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சாலே சரியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு 2 to 3 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து பஜ்ஜி ரெடி ஆயிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பஜ்ஜி எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த பஜ்ஜி பார்த்திங்கன்னா நம்ம இட்லி மாவு சேர்க்கறதுனால எண்ணெய் நிறைய குடிக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டவுட் வேணாம். நான் எண்ணெய் எவ்வளோ சேர்த்துருக்கேனோ அதே அளவு எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எண்ணெய் குடிக்காது. நீங்கள் தாராளமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கொடுங்க. வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம வந்து பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இருக்கிற மாவுல எல்லாமே வந்து நான் வந்து சூப்பராக பஜ்ஜி போட்டு எடுத்துட்டேன். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பஜ்ஜியில் வந்து எண்ணெயே வந்து இழுக்கலை. ஸோ இது வந்து எண்ணெய் அவ்வளோவா இழுக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.